படத்தில் எப்பவுமே சுந்தர் சிங்க காலத்தில் இந்த பேர் இல்லாமல் இருக்காது நகைச்சுவையில் அனைவரையும் சந்தோஷப்படுத்த அன்புக்குரிய தம்பி யோகி பாபு என்னுடைய ராசியான ஒரு வில்லன் வந்து டயர்ட் பண்ணி நடிச்ச என்னை விட அதிகமா கஷ்டப்பட்டு சண்டை போட்டு உடம்பெல்லாம் ஏற்படுத்தினாலும் முகத்தை சொல்லிக்காம நடிச்சு ஒரு பெரிய வெற்றிகளுக்கு உறுதுணையா இருந்த திரு கருடா ராம் அவர்கள் என்னுடைய உதவியாளராக இருந்து இன்னைக்கு வந்து ஒரு முன்னணி காமெடி நடிகராக உயர்ந்து அது மட்டும் இல்லாமல் ஒரு பயங்கர கேரக்டர் ஆர்டிஸ்டாக வில்லனா நடிச்சு களை கேட்டிருக்கிற அன்புக்குரிய தம்பி சிங்கம்புலி டெக்னிஷியனா பாத்தீங்கன்னா கடந்த பதினஞ்சு வருஷமா என்னோட வெற்றியிலும் என் உழைப்பிலும் சரிபாதி பங்கு வகித்து கொண்டிருக்கும் இந்த படத்தில் கதை திரைக்கதையில் இணை பங்காற்றி வசனகர்த்தாவும் நடிகராகவும் இருக்கிற என் அன்பு தம்பி வியங்க வெங்கட் என் வெற்றியில நிறைய பங்கு வகித்த ஒரு அழகான கலர்ஃபுல் ஒளிப்பதிவு சொல்லலாம் அன்புக்குரிய கோபி அமர்நாத் கோபி அமர்நாத் பார்த்து பார்த்து அப்புறம் எல்லா காலத்திலயும் எப்பவுமே நான் இருந்தா கண்டிப்பா இவர் கூட இருப்பாரு என் அன்பு நண்பர் விச்சு விஷ்ணுநாத் அப்புறம் உதவி இயக்குனர் கதிர் இயக்குனர் ஆகிட்டார் இந்த படத்தில் வந்து எனக்கு துணையாக உதவி இயக்குனர் ஒர்க் பண்ணுற கதிர் அப்புறம் நிறையா டீம் இருக்காங்க இன்னும் நடிக்கிற ஆர்டிஸ்ட் நிறையா பேர் இருக்காங்க வந்தவர்கள் யாராவது விட்டுக்கு நாங்கள் இருக்கிறவங்க அபிநயா முக்கியமாக ஒரு தன்னோட அழகான உருவத்தால் அபிநயா அப்புறம் திரு இனியா அவர்கள் ஒரு சிறந்த நடிகர் வெற்றி படங்களில் பல பங்கு பெற்ற திரு அஜய் கோஷ் அவர்கள் அண்டு மைனா நந்தினி மைனா நந்தினி எப்பவுமே லாஸ்ட் மினிட்ல தான் என் படத்தில் நடிக்க வருவாங்க ஸோ அந்த மாதிரி இந்த படத்தில் கொஞ்சம் அட்வான்ஸாகவே சொல்லிட்டோம் அப்புறம் ராஜா பர்தல நகைச்சுவில கலக்கினர் திரு சுவாமிநாதன் அவர்கள் வருகை தந்திருக்கும் மதிப்பிற்குரிய அமைச்சர் அவர்கள் தலைவர் முருகன் அவர்களுக்கு பணிவான வணக்கம் வருக வருக வர இருக்கிறேன் இது போக இன்னும் ஸ்டார் காஸ்ட் நிறைய இருக்கு டெக்னீஷியன் டீம் நிறைய இருக்காங்க இப்பாப் தமிழாவோட இசையில இசையோட வேல்ஸ் ப்ரொடக்ஷனோட பிரமாண்ட தயாரிப்பில் கலந்துக்கிட்டா சார் என் கூட சோ அந்த பிரமாண்டமான படத்தை நாங்க நினைச்ச மாதிரி பண்றதுக்கு எல்லா வித ஊக்கமும் உத்வேகம் அளிக்கிற ஐசிரி சாருக்கு நன்றி சொல்லிக்கிறேன் இதுதான் வந்து மூக்குத்தி அம்மன் கோர் டீம் மூக்கு அம்மன் டூ டீம் உங்கள் எல்லாத்தோட நல்வாழ்த்துக்களோட இன்று எங்கள் பயணம் இனிதே ஆரம்பிக்கிறது நன்றி அப்புறம் சாரி இன்னும் பாரதி ரோஜர் டீம்லாம் இருக்காங்க இன்னும் கொஞ்சம் எல்லாம் மேலே வாங்க ஆதி ஆ சாரி இப்பா பாதி போய் ஊர் கிளம்பிட்டார் எஸ்கேப் ஆகிட்டார் நினச்சேன் நான் இப்பா தம்பி இல்லை தம்பி இங்கே இருக்கார் ஸோ இதுதான் வந்து டீம் உங்களோட இங்கே பாரதியில் வாங்கப்பா ஸோ நன்றி அப்புறம் கூட வந்து என் ரியல் லைஃப்ல எனக்கு பெரிய ஊக்கமாக இருக்கிற மனைவியும் ஸ்டேஜ் கழிக்கிறேன் இல்லைனாலும் பின்னாடி வந்து இவங்களும் எங்கள் டீம்ல வந்து முக்கியமானவங்க அவர் டீம் தேங்க்யூ அனைவருக்கும் வணக்கம் இந்த விழாவிற்கு சிறப்பு விருதுனாக வருகை தந்து அமர்ந்திருக்கிற மத்திய அமைச்சர் அண்ணன் எல் முருகன்ஜி அவர்களே மற்றும் இங்கே வருகை தந்திருக்கிற அனைத்து பெருமக்களே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் ஐந்து வருடங்களுக்கு முன்பு மூக்குத்தி அம்மன் அப்படின்னு ஒரு படம் எடுக்கணுண்டு அருமை நண்பர் ஆர்ஜே பாலாஜி வந்து என்னை அப்ரோச் பண்ணி அந்த படத்தினுடைய கதையை சொன்னார் எங்களுடைய குடும்பத்தினுடைய குல தெய்வம் வந்து முக்குத்தி அம்மன் அதை அவர் பேர் சொன்ன உடனே எனக்கு அது ரொம்ப பிடிச்சி போய் உடனே ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொன்னேன் அப்போ அம்மனாக நடிக்கிறதுக்கு யாரை கூப்பிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணும்போது த ஒன்னன் ஒன்லி ஒரே சாய்ஸ் சொன்னது நயன்தரா அவர்கள் உடனே அவர் அப்ரோச் பண்ணோம் அவங்களும் உடனே அதுக்கு ஒத்துக்கிட்டு வந்து மூக்குத்தி அம்மனாகவே அந்த படத்தில் வாழ்ந்தாங்க அந்த படம் மக்களுடைய பெரிய எதிர்பார்ப்பு கொடுத்துச்சு அந்த படம் அடுத்து ஒரு ஐந்து வருடங்கள் ஆயிடுச்சு அதுக்கப்புறம் நானும் அம்மன் படம் ஏதாவது வரும் அப்படின்னு பார்த்துட்டு இருந்தேன் வர மாதிரி இல்லை பேன் இந்தியாவாக ஒரு படம் பண்ணணும் அம்மன் படம் எதுவுமே வரல இங்கே இந்தியாலையும் வரல எதுலேயுமே வரல அதனால் ஏன் நம்ம வந்து மூக்குத்தி அம்மன் டூ பண்ணக்கூடாது அப்படின்னு எங்கள் டீம் பேல்ஸ் டீமோட ஒரு டிஸ்கஷன் நடந்தப்போ இந்த ஃப்ரான்ச்சைசி அப்படின்னு அம்மனுடைய ஃப்ரான்ச்சைசி யாரை வச்சு இதை டைரக்ட் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கும்போது த ஒன் அண்ட் ஒன்லி சுந்தர் சி சார் தான் இந்த படத்துக்கு அதாவது அவர் இப்போ வந்து அவரை வந்து ஃப்ரான்ச்சைசி கிங்குனே சொல்லலாம் ஏன்னா அரண்மனை அண்டு கலகலப்பு இதெல்லாம் அஞ்சு ஆறு அப்படின்னு எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காரு அதுவும் எல்லாமே வெற்றி படமாக எடுத்துகிட்டு போயிட்டுருக்காரு ஸோ உடனே அவரை போய் அப்ரோச் பண்ணி இந்த மாதிரி சார் மூக்குத்தியம்மன் டூ பண்ணணும் அப்படின்னு கேட்டேன் உடனே எனக்கு ஒரு ஒன் மந்த் டைம் கொடுங்க அப்படின்னு சொன்னார் ஒன் மந்த் முடிஞ்சு ஒரு ஸ்கிரிப்டோடு வந்து ஒரு மூணு மணி நேரம் நரேட் பண்ணார் நான் இது வரைக்கும் அந்த மாதிரி ஒரு கதை கேட்கல ரொம்ப பிரமாதமாக இருந்துச்சு உடனே சார் நான் நயன் மேடம் கிட்டே பேசிடுறேன் அவங்க டேட் எப்போ கொடுக்குறாங்களோ அப்போ போயிடலாம் அப்படின்னு சொல்லி அது ஒரு சார் சொல்லும்போதே வந்து சார் இதை ஒரு சின்ன படமாக பண்ணால் சரியாக வராது சார் இது ஒரு மிகப்பெரிய படம் பேன் இண்டியாவாக ஹிந்தி தெலுங்கு கன்னடம் எல்லாத்துலேயும் சேர்த்து பெருசாக பண்ணணும் அப்படின்னு சொன்னார் நானும் ஓகே சார் அப்படின்னு சொல்லி பட்ஜெட் என்னன்னு கேட்டேன் மூணு வரையில் காமிச்சார் த்ரீ டிஜெட்டில் தான் சார் இதை பண்ணணும் இல்லைன்னா பண்ண முடியாது சார் அப்போ தான் இது நல்லாயிருக்கும் அப்படின்னாரு அவர் மேலே எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்குது நிச்சயமாக ஒரு நல்ல படத்தை கொடுப்பாரு ஒரு பேன் இண்டியா படம் வரும் அப்படின்னு ஓகே சார் அப்படின்னு அந்த இது வந்து அவர்கிட்டையே ஒப்படைச்சிச்சு ஸோ இந்த ஃபுல்ல படத்தையும் அவரே தான் தயாரிக்கிறாரு ஸோ நான் வந்து ஒரு பேர் மட்டும்தான் ஸோ இந்த படத்தில் டெக்னிக்கல் ஆகட்டும் பட்ஜெட் ஆகட்டும் விஷுவல் ஆகட்டும் எல்லாமே வந்து எக்ஸ்ட்ராடினரி தியேட்ரிக்கல் எக்ஸ்பீரியன்ஸாக நிச்சயமாக இருக்கும் அதில் எனக்கு ஒரு பெரிய நம்பிக்கை இருக்குது இந்த படம் வந்து பூஜை இந்த அளவுக்கு பண்ணியிருக்கோம் நிச்சயமாக படத்தை இதோட பெருசாக பண்ணுவோம் ரிலீஸை அதுக்கு மேலே பேன் இண்டியாவில் வேர்ல்டு வைடு பண்ணுறதுக்கு எல்லா வேலையும் பண்ணிகிட்ருக்கோம் முக்கியமாக இந்த படத்தில் வந்து நயன்தரா மேடம் பற்றி நான் சொல்லி ஆகணும் அவங்க கிட்டத்தட்ட ஒரு மாதமாகவே விரதத்தில் இருக்காங்க அம்மா நான் நடிக்கணும் அப்படின்னு அதே மாதிரி தான் அவங்க வந்து மூக்குத்தேம்மன் ஒன்றுக்கும் அந்த மாதிரி தான் விரதம் இருந்து நடித்தாங்க இப்போ ஒரு வாரமாக அவங்க மட்டும் இல்லை அவங்க வீட்டில் அவங்க குழந்தைங்க எல்லாமே விரதத்தில் இருக்காங்க இப்போ வந்துக்கிட்டே இருக்காங்க ஸோ உண்மையாகவே இந்த படத்தில் அவங்க ஒரு அம்மனாகவே வாழ போகிறாங்க அப்படின்றதான் நான் சொல்லணும் அவங்களுக்கு இந்த கதை ரொம்ப பிடிச்ச கதை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்காங்க இந்த படத்தை பண்ணுறதில் பழைய ஒன் படத்தில் ஊர்வசி மேடம் நடிச்சாங்க இந்த படத்துலேயும் அவங்க அம்மாவை நினைக்கிறாங்க அந்த படத்தில் ஹிப்ஹாப் ஆதி அருமை தம்பி எனக்கு ரொம்ப என்னுடைய அன்பு சகோதரர்னு சொல்லலாம் அவர் தான் அந்த ஃபஸ்ட்டு படத்தை மியூசிக் போட்டார் சார் சாரி போடல அரண்மனை போட்டார் அரண்மனை ஃபோர் போட்டார் அந்த படம் மிகப்பெரிய வெற்றி உடனே சுந்தர் சார் சொன்னார் இதுக்கு ஹிப்ஹாப்பை போட்டுடலான்னு சார் எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லி உடனே ஹிப்ஹாப்பும் உள்ளே வந்துட்டார் அருமை சகோதரர் துனியா விஜய் கர்நாடகாவில் பெரிய ஹீரோ அவர் நடிப்பாரா சார்னு சுந்தர்சி சாரை கேட்டேன் இல்லை இல்லை நான் அவர் பேசி கன்வின்ஸ் பண்ணிடுற அவரும் பேசி கன்வின்ஸ் பண்ணிட்டு வந்துட்டாங்க இப்போ ரீசெண்டாக விடாமுயற்சியில் கலக்கு கலக்குன்னு கலக்குனாங்க மேடம் இந்த படத்துலேயும் அதை விட ஒரு பயங்கரமான அதில் போட்டு அஜித் சாரெல்லாம் பின்னி எடுத்திருப்பாங்க பட் இந்த படத்துலேயும் இவங்க வேறு ஒரு லெவலில் கேரக்டரு அப்புறமா எல்லாருக்கும் தெரியும் நம்ம இவர் இல்லாத படமே இல்லை வேல்ஸ் ஃபிலிம்லையும் அவர் ஒரு கம்பெனி ஆர்டிஸ்ட் மாதிரி வேல்ஸ் ஃபிலிம்னாலே அவர் இருப்பார் அவர் இல்லைன்னா வேல்ஸ் ஃபிலிம் இல்லை வேல்ஸ் ஃபிலிம் இல்லைன்னா யோகி பாபு இல்லை ஸோ அவர் அதே போல் தான் சுந்தர் சி சார் படத்துலேயும் ஸோ அஜய் கோஷார் இருக்கார் ராம் இவங்கெல்லாம் இந்த படத்துக்கு பெருமை சேர்க்கறதுக்காக இருக்காங்க வேல்ஸ் ஃபிலிம் இன்டர்நேஷ்னல் வந்து டுவெண்ட்டி த்ரீ டுவெண்ட்டி ஃபோரில் பப்ளிக் லிஸ்டிங் போயிருக்குது அதாவது ரீசண்டாக தமிழ் சினிமாவில் லிஸ்டிங் போன ஒரே கம்பெனி வேல்ஸ் தான் ஸோ இப்போது நாங்கள் ஒரு ரீஸ்ட்ரக்சர் பண்ணி ரீஸ்ட்ரக்சர் பண்ணி ஒரு நிறைய படங்களை லைன் அப் பண்ணியிருக்கோம் அதுக்காக ஒரு தனி ஃபங்க்ஷனே இருக்குது கூடிய விரைவில் அந்த ஃபங்க்ஷனில் நம்ம எல்லோரும் மீட் பண்ணுவோம் அப்போது வேல்ஸ் லைன் அப்ஸ்லாம் சொல்லுவோம் வேல்ஸ் ஃபிலிமில் வந்து பெங்களூரில் வேல்ஸ் ஜாலிவுட் அப்படின்னு ஒரு என்டர்டெயின்மெண்ட் பார்க் அண்ட் ஸ்டுடியோ இருக்குது அதுவும் வேல்ஸ் ஃபிலிமோடு சேர்ந்தது தான் அது மட்டும் இல்லாமல் தேட்டர்ஸ் டிஸ்ட்ரிபியூஷன்ஸ் இதெல்லாம் வேல்ஸ் ஃபிலிம்ஸில் ஒர்க் நடந்துட்டு இருக்கு ஸோ சினிமாவில் ஒரு பெரிய என்னுடைய ஃபாதர் மறைந்த ஐசரி வேலன் வந்து காமெடி நடிகர் மறைந்த எம்ஜிஆரோட நிறைய படங்கள் நடித்தவர் அந்த ஒரு ஃபேஷனில் நான் ஒரு மூவிஸ் பண்ணணும் அப்படின்னு ஒரு ஆசையில் பண்ணிகிட்டு இருக்கேன் அதுக்கு எல்லாரும் நல்ல ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்காங்க ஆக்சுவலாக ரீஸ்ட்ரக்சர் பண்ணி வேல்ஸ் ஃபிலிமில் பெரிய பட்ஜெட்டில் எடுக்கிற முதல் படம் மூக்குத்தி அம்மன் டூ அப்படின்றத இங்கே நான் கொள்வதில் ரொம்ப சந்தோஷப்படுறேன் வேல்ஸ் ஃபிலிம் இன்டர்நேஷ்னலோடு சேர்ந்து ஐவிவி ஆவினி ரவுடி பிக்சர்ஸ் எல்லோரும் சேர்ந்து இந்த படத்தை தயாரிக்கிறதுல எனக்கு மிக்க மகிழ்ச்சி இந்த விழாவுக்கு வந்த அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்